வணக்கம் நண்பா. கவலை உங்கள் சக்தியை உறிஞ்சிவிடும், ஆனால் நம்பிக்கை அதனை உருவாக்கும். சந்தேகங்களுக்கு இடம் கொடுக்காமல் உங்களால் என்னவெல்லாம் சாத்தியம் என்று நம்பிக்கைக்கு தீனி போடுங்கள். உங்கள் ஆற்றலை வளர்ச்சி, நோக்கம் மற்றும் மனமாற்றத்தை நோக்கி திருப்புங்கள். உங்கள் உண்மையை வெளிப்படுத்துங்கள். துணிச்சலோடு கனவு காணுங்கள். ஒவ்வொரு செயலையும் ஒரு நோக்கத்தோடு செய்யுங்கள். ஒவ்வொரு புதிய நாளும் ஒரு புதிய பக்கம். உங்கள் வாழ்க்கையை எழுதும் பேனாவை அச்சத்திடம் கொடுத்து விடாதீர்கள். மாற்றி எழுதும் வலிமையும், நீங்கள் விரும்பும் வாழ்க்கையை உருவாக்கும் பார்வையும், நீங்கள் யாராக மாற வேண்டுமோ அதற்கான துணிச்சலும் உங்களிடம் உள்ளது. நீங்கள் பின்தங்கி இருக்கவில்லை, நீங்கள் செதுக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். தொடர்ந்து முன்னேறுங்கள். உங்கள் மிகப்பெரிய வெற்றிக்கு உங்கள் விடாமுயற்சி தேவைப்படுகிறது. உங்கள் எண்ணங்களும் இலக்குகளும் உங்களை சுற்றியிருப்பவர்களுக்கு புரியாத அளவுக்கு பெரியதாக இருந்தால் உங்கள் எண்ணங்களை மாற்றாதீர்கள். உங்களை சுற்றியிருக்கும் மனிதர்களை மாற்றிக்கொள்ளுங்கள். யாராவது உங்களை கோபப்படுத்தினாலோ அல்லது ஒரு சங்கடமான சூழ்நிலை ஏற்பட்டாலோ நீங்கள் உடனடியாக கோபப்பட்டால் உங்கள் மன அமைதிதான் முதலில் கெடும். மாறாக மௌனமாகவோ அல்லது நிதானமாகவோ இருக்கும்போது உங்கள் உள்மன அமைதி சிதையாமல் இருக்கும். நீங்கள் ஒருவருக்கு கோபமாக பதில் சொல்லும் போது உங்களை இயக்கும் உரிமையை அந்த நபரிடம் கொடுத்து விடுகிறீர்கள். ஆனால் உங்கள் உணர்ச்சிகளை நீங்கள் கட்டுப்படுத்தினால் உங்கள் வாழ்க்கையின் இயக்கத்தை நீங்களே கட்டுப்படுத்தலாம். அதுவே உண்மையான அதிகாரம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கும் முடிவுகளுக்கு நீங்களே பொறுப்பு. உங்கள் விருப்பப்படி வாழ உங்களுக்கு முழு உரிமை உண்டு. நாம் பெரும்பாலும் மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் அல்லது மற்றவர்கள் சொல்வதை கேட்டு நம் பாதையை மாற்றிக்கொள்கிறோம். உங்கள் வாழ்க்கை பயணம் எந்த பக்கம் செல்ல வேண்டும் என்பதை மற்றவர்கள் தீர்மானிக்க விடாதீர்கள். அதை நீங்கள்தான் தீர்மானிக்க வேண்டும். உங்களை விட உங்களை பற்றி யாருக்கும் நன்றாக தெரியாது. எனவே உங்கள் விதியை நீங்களே தீர்மானியுங்கள். உலகின் மிகப்பெரிய சொத்து பணமோ அல்லது திறமையோ அல்ல, அது உங்கள் மனநிலைதான். ஏனெனில் உங்கள் மனநிலைதான் நீங்கள் எப்படி சம்பாதிக்கிறீர்கள், தோல்விகளை எப்படி எதிர்கொள்கிறீர்கள் மற்றும் விழுந்த பிறகு எப்படி மீண்டும் எழுகிறீர்கள் என்பதை தீர்மானிக்கிறது. உங்களிடம் எவ்வளவு பணம் இருந்தாலும் அல்லது எவ்வளவு திறமை இருந்தாலும் சரியான மனநிலை இல்லை என்றால் அதை தக்க வைத்துக் கொள்ள முடியாது. ஒரு நேர்மறையான மனநிலை உங்களை சரியான வழியில் முன்னேறத் தூண்டும், வாய்ப்புகளை அடையாளம் காண உதவும். இழப்புகள் ஏற்படும் போது சோர்ந்து போகாமல் அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளும் பக்குவத்தை மனநிலைதான் தருகிறது. வாழ்க்கையில் கீழே விழும்போது என்னால் முடியும் என்று மீண்டும் எழுந்து ஓட வைக்கும் உந்து சக்தி உங்கள் மன உறுதிதான். தன்னம்பிக்கை வெற்றிகளிலிருந்து பிறப்பதில்லை, அது தோல்விகளை தாங்கி அதிலிருந்து மீண்டு வருவதில்தான் இருக்கிறது. நாம் எப்போதுமே ஜெயித்துக் கொண்டிருந்தால் நமக்கு கிடைக்கும் தைரியம் நிலையற்றது. ஆனால் ஒரு முறை விழுந்து பிறகு மீண்டும் எழும்போதுதான் உண்மையான மனவலிமை கிடைக்கிறது. ஒரு போராட்டத்திலோ அல்லது வாழ்க்கையிலோ நாம் அடிபடும் போதுதான் என்னால் இதை தாங்கிக் கொள்ள முடியும் என்ற துணிச்சல் நமக்கு வருகிறது. அந்த துணிச்சல் தான் உண்மையான தன்னம்பிக்கை. உங்களுக்கு பிடிக்காத மனிதர்களை பற்றி சிந்தித்து உங்கள் வாழ்க்கையின் ஒரு நிமிடம் கூட வீணாக்காதீர்கள். உங்கள் நேரம் மிக மிக முக்கியமானது. அது மதிப்புமிக்கது.
நமக்கு ஒருவரை பிடிக்கவில்லை என்றால் அவர்களை பற்றி கோபப்படுவதாலோ அவர்கள் செய்த தவறுகளை பற்றி நினைத்து கொண்டிருந்தாலோ நமக்கு எந்த பயனும் இல்லை. அது நம் மன அமைதியை குலைக்கும். காலம் பொன் போன்றது. பிடிக்காதவர்களை பற்றி யோசிக்கும் அந்த நேரத்தில் உங்களை நேசிக்கும் நபர்களை பற்றியோ அல்லது உங்கள் முன்னேற்றத்திற்கு தேவையான செயல்களை பற்றியோ நீங்கள் சிந்திக்கலாம். எதிர்மறையான எண்ணங்கள் நம் ஆற்றலை உறிஞ்சிவிடும். எனவே மற்றவர்களை பற்றி கவலைப்படுவதை விட்டுவிட்டு உங்கள் இலக்குகளில் கவனம் செலுத்துவது சிறந்தது. எல்லோரையும் திருப்திப்படுத்த நினைப்பவர்கள் மற்றவர்களின் விருப்பத்திற்காக தங்களின் சொந்த விருப்பங்களையும் தேவைகளையும் விட்டுக் கொடுக்கிறார்கள். இதனால் காலப்போக்கில் அவர்கள் உண்மையில் யார் என்பது, அவர்களின் சொந்த மகிழ்ச்சி எது என்பதும் அவர்களுக்கு தெரியாமல் போய்விடுகிறது. மற்றவர்களுக்காக நாம் இவ்வளவு செய்கிறோமே என்று நாம் நினைப்போம். ஆனால் நாம் ஒருமுறை இல்லை என்று சொல்லும் போது அல்லது நமக்கு உதவி தேவைப்படும் போது நாம் யாருக்காகவெல்லாம் உழைத்தோமோ அவர்கள் நம்முடன் இருக்காமல் போகலாம். அது ஒரு தனிமை உணர்வை ஏற்படுத்தும். மற்றவர்களை மகிழ்விப்பது நல்ல விஷயம்தான். ஆனால் அது உங்கள் சொந்த மகிழ்ச்சியை பலி கொடுத்து இருக்கக்கூடாது. உங்கள் வருமானம் எவ்வளவு, செலவு எவ்வளவு என்பதை நீங்கள் கணக்கு பார்க்காமல் விட்டால் பணம் உங்களிடம் தங்காது. உங்கள் பணத்தின் மீது உங்களுக்கு அக்கறை இல்லை என்றால் செல்வம் உங்களை விட்டு விலகிச் செல்லும். பணத்தை மதிப்பது என்பது அதை வீணாக்காமல் இருப்பது, சரியான முறையில் முதலீடு செய்வது மற்றும் திட்டமிட்டு செலவு செய்வது ஆகும். நீங்கள் எதை கவனமாக பார்த்துக் கொள்கிறீர்களோ அது வளரும். பணத்தை சரியாக திட்டமிட்டு நிர்வகித்தால் அது காலப்போக்கில் பல மடங்காக உயரும். உணர்ச்சி வசப்பட்டு கோபப்படுபவர்கள் பெரும்பாலும் தங்கள் கட்டுப்பாட்டை இழக்கிறார்கள். ஆனால் ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் அமைதியாகவும் நிதானமாகவும் இருப்பவர் எதையும் எதிர்கொள்ளும் திறமை கொண்டவர். ஒருவர் உங்கள் மீது கோபப்படும் போது நீங்கள் பதிலுக்கு கோபப்படாமல் அமைதியாக இருந்தால் அது உங்களின் தன்னம்பிக்கையையும் மன வலிமையையும் அவர்களுக்கு உணர்த்தும். அந்த அமைதி அவர்களுக்கு ஒருவித பயத்தை அல்லது மரியாதையை ஏற்படுத்தும். கோபத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் தவறாக முடிய வாய்ப்புண்டு. ஆனால் ஒரு ஒழுக்கமான மனிதன் தன் அமைதியின் மூலம் சூழலை ஆராய்ந்து சரியான நேரத்தில் சரியான முறையில் செயல்படுவான். நாம் சில நேரங்களில் நம்மிடம் இல்லாதவற்றை நினைத்து கவலைப்படுகிறோம். ஆனால் நம்மிடம் இருக்கும் சாதாரணமான விஷயங்கள் கூட பலருக்கு கிடைக்காதவை என்பதை உணரும் போது நம் வாழ்க்கையின் மீது நமக்கு ஒரு திருப்தியும் நன்றி உணர்வும் பிறக்கும். பொருள் செல்வம் ஈட்டுவதை விட உன்னதமான குணங்களையும் அறிவையும் வளர்த்துக் கொள்வதே ஒரு மனிதனுக்கு உண்மையான வெற்றி. நீங்கள் எதை சாதிக்க விரும்புகிறீர்களோ அதை சில நாட்கள் மட்டும் செய்யாமல் ஒழுக்கத்தோடு தொடர்ந்து செய்யும் போது அந்த செயலே உங்கள் பெயராகவும் அடையாளமாகவும் மாறிவிடும். முயற்சி என்பது நீங்கள் செய்வது, அடையாளம் என்பது நீங்கள் யார் என்பது. இந்த மாற்றத்தை ஏற்படுத்தும் பாலம்தான் ஒழுக்கம். ஒழுக்கம் இருந்தால் வாழ்க்கையில் எதையும் சாதித்து காட்டலாம். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.